மழைன்னு சொன்னாங்க. போடுவோம்ல,
எதை தொட்டாலும் நம்ம பேசுதையா.
பேசணும்ல பேசணும்ல,
பேசுவோம்ல.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பி
பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்தோருக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்த தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
நாங்களும் படிச்சிருக்கோம்ல படிச்சிருக்கோம்ல.
பேசுவோம்ல.
அப்படி தத்தி தா தா து து தி தத்து தி துத்தி துதி து தி தா து தி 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 தா தி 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 த தா தி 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 த. எந்திரிச்சியா கொன்னே விடுடா.
எப்பா பாடல் எவ்வளவு அழகா அருமையா பாடுறாங்க.
உட்காருங்க. மரியாதை. டேய்
ஒரு திருப்புகழுக்கு பாடா வாசிக்காம போறீங்களா, என்ன நியாயம்
சாமி
ஏடா ஏய் இருமா.
அது?
சாமி சாமி, உங்களை நாங்கள் எதுவும் பேசலை.
ஏடா ஏய் என்ன எந்திரிச்சு உள்ள போறீங்க?
அதாவது இல்லை இல்லை, அந்த அம்மாவுக்கு வந்து பேசணும், அதுக்காக நீங்கள் வந்து இவ்வளோ அசிங்கமாக பேசக்கூடாது. எங்களை நாங்கள் கோவிச்சுக்கிட்டு போகிறோம்.
ஏதா இவ்வளவு நேரம் பேசல, நாங்களும் பேசுவோம்ல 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 சொன்னீல, இப்ப சொல்லு பேசுவோம்ல பேசுவோம்ல சொல்லு.
ஆமாம், இப்போ நீங்கள் எல்லாத்தையும் போட்டு திட்டுனா ஆ
திட்டுனா ஏய் ஏய்
ஏங்க நீங்க திருப்புகழ் தானே பாடுனீங்க, நீங்க பொறுமையா பாடுங்க, நான் மறுபடியும் பாடுறேன்.
என்ன
திருப்புகழா?
ஆ ஆமாப்பா,
திருக்குறளா? அப்படின்னு உட்காரம்மா.
ஏய் தத்தி தா தா து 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 தத்தி திருப்புகழ்.
திருப்புகழ் தானே.
முக்தை தரு பக்தி திருநகி அத்திக்கிற சக்தி சரவண முத்து கொர வித்து குருவர என ஓது. நீ உடச்சிடாதப்பா சாமி.
இது முத பாட்டு.
இது வந்து திருப்புகழ், இது அது கிடையாது, இது கவி.
ம்
சொல்லு, நான் எந்த கவி சொன்னாலும் சொன்ன இந்த கவியை சொல்லு.
நீங்க சொன்னது இங்க இருங்க, நீங்க சொன்னது எனக்கு சுத்தமா புரியல, அதனால பொறுமையா சொல்லுங்க.
புரியுற மாதிரி சொல்லவா? பொறுமையா சொல்லவா?
ம்
கண்டிப்பா கண்டிப்பா.
தத்தித்தா
எப்பா கமிட்டியாளர்கள் யாராவது இருந்தா டீ டீ கொண்டு வந்து கொடுங்க.
சாமி
என்ன
கோச்சிக்கிட்டு போறியா
போய் குடிச்சு கூட வாங்க. இப்பதான் போயிருங்க, அப்படியே வீட்டுக்கு போயிருங்க, அப்படியே போயிருங்க.
நீ தான் பொறுமையா சொல்ல சொன்ன.
நல்லா சொன்னீங்க.
தத்தி தா தா துது தூ துதி தத்துதி துத்தி துதைதி துதை தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தா தூ. சொல்லு பாப்பா, சொல்லு பாப்பா.
சாமி?
தத்தித்தா தாதுதி தூதுதி தத்துதி துத்தி துதைதி துதைதா தூதுதி தித்தித்த தித்தித்த தாதத தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தா தூ. அதானே
எப்படி அதை சொன்ன?
தெத்தாப்பா சொன்னீங்கல்ல சாமி.
ஏன் வாய் வாத்தியா?
ம் ம்
ஒரு தடவைக்கு மூணு தடவை சொன்னீங்க.
உனக்கு வாய் வாக்குற புத்தி ரொம்ப இருக்குது, பத்திரமா இருந்துக்க. அதுவும் பாருங்களே, அதை நான் கடைசியில் சொன்னேன்னா தத்தித்தா தாதுது தூதுதி தத்துதி துத்தி துதைதி துதைத்தா தூதுதி தித்தித்த தித்த தாதது தித்தித்த எத்தாதோ தித்தி தத்தா தூ. அதை சொன்னேன்ல, அந்த அம்மா அதே மாதிரி தா தூ. அது பாருங்களே, ஈ அடிச்சாங்க ஆப்பி அடிச்சாங்க, தான் அப்படியே இருக்குதியா.
அந்த
ஈ அடிச்சாங்க ஆப்பி அடி ஈ அடிச்சாங்க ஆப்பி அடிச்சாங்க, அதான் தெரியுமா?
ஏங்க நீங்க சொன்னதை சொன்னாங்க சொன்னேன் நானு.
தெரியாது சாமி.
அதை நீங்க ஒரு தடவை சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
சொல்லவா?
சொல்லுங்க.
பரிசு எழுதிக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ, பரீட்சை.
பிள்ளைக பிள்ளைக பள்ளியில் பரீட்சை எழுதிட்டு இருந்திருக்காங்க.
ஆ ஆ தேர்வு தேர்வு.
ஒருத்தன் படிக்காம எழுதுறேன், ஒருத்தன் படிச்சு எழுதுறேன்.
சரி.
படிச்சவன் பக்கத்துல போய் படிக்காதவன் உட்காந்துட்டான்.
ஓஹோ
நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயம்னு கேளு. இவன் எழுத ஆரம்பிக்கிறான் படிச்சவன்.
ஓ
படிக்காத என்ன அவன் என்ன எழுதுறானோ, அம்மா அப்பா அண்ணன் தம்பினா இவன் அதை அப்படியே பார்த்து அம்மா அப்பா அண்ணன் தம்பி இங்கே பார்க்கறது.
ஓஹோ.
அப்புறம் நம்ம ஊர் ஊர் பேர் என்ன, அப்படியே ஒரு பேர் இப்படி எழுதிக்கிட்டே இருந்திருக்கான். அவன் எழுத இவன் எழுத இவன் எழுத பார்த்து எழுதியிருக்கான். அப்போ அந்த படித்தவன் அவன் எழுதுற அந்த பேப்பரில் வந்து ஒரு ஈ உட்காந்துருக்கு.
ஆ
இவன் என்ன செஞ்சான், டப்புன்னு ஈ அடிச்சு பக்கத்தில் தூக்கி போட்டுட்டு இவன் எழுதியிருக்கான். இவன் என்ன பார்த்துருக்கான், சரி இந்த இடத்துல நம்ம ஈ அடிக்கணும் போல இருக்குன்னு சொல்லி இவன் ஈயை தேடத்துக்கு ஆரம்பிச்சிட்டான்.
ஓஹோ.
போய் இவன் பாட்டுக்கு ஈ அப்படியே அடிச்சுட்டு தெரிஞ்சுக்கான். இவன் எழுதி முடிச்சுட்டு பேப்பர் வச்சுட்டு போயிட்டான். இருக்கு என்னடானா கடைசியில் ஈ அடிச்சது ஈ அடிச்சான் காப்பி அடிச்சான். கடைசி சொல்லி இவன்ட்ட காப்பி அடிக்கிறவன் ஈ அடிக்க முடியாமலே போயிட்டானா. அதே ஈ அடிச்சான் காப்பி அடிச்சாங்க. அதை நீ அப்படியே ஈ அடிச்சான் காப்பி அடிச்சான் அடிக்கிறமா என்ன கொண்டு விடுவேன்.
உங்களை மாதிரியே.
உனக்கு நல்ல வரன் பார்த்து வந்தேன். எப்படிப்பட்ட மாப்பிள்ளை என்பதை புரியணும்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அழகுள்ளவன் அனைத்திருவான் அந்த ஆறுமுக கந்த நாம உங்கொருசனே
அப்பா நீயா சொல்லு, இந்த சாமியான வழி வழியா சொல்லு.
அழகுள்ளவன் அனைத்திருவான் அந்த
அழைத்திடுவான் அந்த ஆறுமுக கொண்டதான உன் புருஷனே.
நெத்தி கண்ணன் பெற்ற ராமன் முத்தானவன் அவன் நித்தமோட்டு பக்தர்களின் சொத்தானவன். நெத்தி கண்ணன் பெற்ற ராமன் முத்தானவன் அவன் நித்தமோட்டு பக்தர்களின் சொத்தானவன். சிவகாமி அம்மைக்கவன் ஒரு தானவன்.
சிவகாமி அமைக்கவன் ஒரு தாளவன்.
வள்ளி சிங்காரி உந்தனுக்கு பொருத்தமானவன்.
அழகுள்ளவன் அழைத்திடுவான் அந்த ஆறுமுக கொண்டதான உன் புருஷனே.
வேலுறமையிலோடும் விளையாடவே நீ விரைவாக அவனோடு உரையாடுவாய். வேலுறமையிலோடும் விளையாடவே நீ விரைவாக அவனோடு உரையாடுவாய். முறையாக மனைவேசி சரியாகவே
முறையாக மனமேற்றி நடியாகவே
நல்ல முடிவோடு கவன் வீடு தான் தேடுவாய்.
அழகுள்ளவன் அழைத்திடுவான் அந்த ஆறுமுகம் உன் புருஷனே.
அல்ல பகலம் இந்த அவசையை நிமிடத்து
அவளையும் சொல்ல இருப்பசிவு கொடுத்து சொல்ல கேளமா.
சொல்ல.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவாறே
பூமியும் தோன்றல புகழும் கைவரிசை
நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாய். அதனால் பயனுமில்லை. நாளை சூழது முறப்பெருமானுக்குனை மனம் முடித்து வைக்காவிட்டால் நான் பிரம்மபுத்திரன் நாரதன் அல்ல, நான் அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சமல்ல. அழகான முருகப்பெருமான், இனிமையா பாடக்கூடியவர். ஆலயத்தில் எப்படி முருகப்பெருமானை பார்ப்போமோ அதே மாதிரி அழகா இருப்பார். ரொம்ப இனிமையாக பாடக்கூடியவர் நமது ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவர்களை சந்திப்பதற்காக சாட்சாத் அவ்வை பிராட்டியே நேரடியாக தேவலோகத்திலிருந்து இறங்கி வந்தார் போல் அவ்வை மாதிரியே இருப்பாங்க ஆர் பி ஹரிஹரன் அவர்கள். ஔவையாரும் எங்களை எப்படி ரசிக்கிறோம் அதே மாதிரி ஔவையாரையும் முருகப்பெருமானையும் அவருடைய பாடல்களையும் கேட்டு ரசித்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, நாளை சூரியன் முருகப்பெருமானை மனப்படுத்தி வைக்காவிட்டால் நான் பிரம்மபுத்திர ஆதமல்ல, நான் அணிந்த பிரம்ம விஸ்வ சபதம் சத்திய வருகிறேன்.
ஹலோ. ம்.
Hello hello
ஆ ஆ ஆ காற்றோடு குழலின் நாதமே, காற்றோடு குழலின் நாதமே, கண்ணன் வரும் நேரம் யமுனையின் கரையோரம், அவன் வரும் வழி பார்த்து வழி பார்த்து தவிக்கும் மனத்தில் இணைக்க வருவது காற்றோடு குழலின் நாதமே, காற்றோடு குழலின் நாதமே. வண்டாடும் அரவிந்த மலருந்தன் கண்கள் கண்டாடும் எனதுள்ளம் பிருந்தாவனம். வண்டாடும் அரவிந்த மலருந்தன் கண்கள் கண்டாடும் எனதுள்ளம் பிருந்தாவனம். விண்மீன்கள் வானில் விளக்கேற்றும் நேரம் கண்ணா உன் மார்பில் விழி மூட வேண்டும். தங்கச் சிலைக்கு அன்பின் கலைக்கு விளக்கம் அளிக்க அழைத்த பொழுதில் காற்றோடு குழலின் நாதமே, காற்றோடு குழலின் நாதமே. பாவங்கள் விழியில் நாடும் தகதிமி தகவென்று, பாவங்கள் விழியில் நாடும் தக தக தகவென்று, பாதங்கள் விழியில் நாடும் தகதிமி தகவென்று, பாவங்கள் விழியில் நாடும் தக தக தகவென்று, நயனமாடும் ஒரு நவரச நாடகம் நளினமாக இனி அரங்கேறும். நயனமாடும் ஒரு நவரச நாடகம் நளினமாக இனி அரங்கேறும். சற்றி நிசரி நிசரி கரி சரி நிச நிசா பத நிச க க ரி ரி ச ச ச நி நி த த த ப நி ரி ச ச ச நி நி த த த ப த ப. கார் கொண்ட மழை மேகம் மேற்கொண்டு போகும், கையோடு உன்னை வந்து வரவேற்கவே. கார் கொண்ட மழை மேகம் மேற்கொண்டு போகும், கையோடு உன்னை வந்து வரவேற்கவே. கணம் கூடுகின்ற யுகமானதென்ன, மருந்தான நீயே நோயானதென்ன, இந்த தவிப்பும் இந்த துடிப்பும் எனக்கு எதுக்கு தனிக்க இனி காற்றோடு குழலின் நாதமே, காற்றோடு குழலின் நாதமே. கண்ணன் வரும் நேரம் யமுனையின் கரையோரம், அவன் வரும் வழி பார்த்து வழி பார்த்து தவிக்கும் மனத்தில் இணைக்க வருவது காற்றோடு குழலின் நாதமே, காற்றோடு குழலின் நாதமே.